உலகம் முழுவதும் சென்று உரையாற்றியதிலே நான் தெரிந்து கொண்ட உண்மை என்ன தெரியுமா மாணவ செல்வங்களே? தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. அவர்களுடைய கண்ணிலே ஆனந்த கண்ணீரை தவிர வேறு கண்ணீர் வருவதற்கு நீ ஒருபோதும் காரணமாக இருந்து விடாதே. காரணம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே துயரமான கண்ணீர் பெற்றோர்களுடைய கண்ணீர் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு படியுங்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடம் கொன்று அறிவகற்றும் கல்வி, நெடுங்காமம் முற்பயக்கும் சின்னீர் இன்பத்தின் பெற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதுன்னா என்ன அர்த்தம்? கல்வி படிக்க ஆரம்பிக்கும் போது கஷ்டமா தான்டா இருக்கும். நீ மட்டும் கஷ்டப்பட்டு இந்த 4 வருஷம் படிச்சுட்டேன்னா கல்லூரியில, அல்லது 16 வருஷம் படிச்சுட்டேன்னா பள்ளி கல்லூரியில சேர்ந்து வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை தரும். ஆனா நீ படிக்கலைன்னா அது வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை தரும்.
ஃபர்ஸ்ட் அந்த
உடல் உழைப்பை மட்டுமே நம்பி மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து போகின்ற ஒருவரில் நீனும் ஒருவராகி விடுவாய். இந்த இடத்திலே குறிப்பாக மாணவிகளுக்கு சொல்லுகின்றேன், கல்லூரி காலத்திலே காதலை விட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பெண்கள் வாழ்க்கையிலே தொல்லைகளை பிரச்சனைகளை அனுபவிப்பதே இல்லை.
துர்கா அந்த தானே சொன்னாங்க, சொல்லாம அது ஆமா. Let's see watch my தமிழ்ல சொல்லாம
வந்தாலும் அவர்கள் சொந்த காலிலே நின்று வெற்றியடைய முடிகிறது என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் பலமுறை பார்த்தவன். கல்லூரிகள் என்பது கல்விக்கான இடமே ஒழிய காதலுக்கான தளம் அல்ல என்பதை மாணவர்களும் மாணவிகளும் மனதிலே பதிய வைத்துக் கொண்டு படிக்க ஆரம்பியுங்கள்.
டயக்ராம் தானே.
ஏன் படிக்கணும்? மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னா. எங்க அப்பா 5ஆம் வகுப்பு மட்டுமே படித்த ஏழை விவசாயி. உங்க அப்பா அம்மா மாதிரி சின்ன வயசுல படிக்கும்போது சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னடா, உன்னிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதும்பாங்க. அவங்க சொன்னதை நம்பி நானும் படிச்சேன். இங்கு என்னை அறிமுகப்படுத்தும் போது குறிப்பிட்டார்களே, காக்கி உடை அணிந்த காவல்துறை உயர் அதிகாரி, நிறைய பதக்கங்களை பெற்றவர் என்றெல்லாம், அதெல்லாம் உண்மை. ஆனால் இன்று மாணவர்களே மாணவிகளே, நான் உயிராக நேசித்து உடுத்தியிருந்த காக்கி உடை என்னிடத்திலே இப்போது இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகங்களை அலங்கரிக்கவில்லை. ஆனால் என் தந்தை சொன்னதைப் போல நான் கற்ற கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். ஒரு வாரத்திற்கு முன்னால் பாரிஸ் நகரத்திலே உரையாற்றிவிட்டு இன்று உங்கள் முன் நிற்கின்றேன். அத்துணைக்கும் காரணம் அந்த கல்விதான். சத்தியம் இது. இதை புரிந்து கொண்டு படிக்க வேண்டியது நீங்கள் தான். அது மட்டுமல்ல, வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி எடுக்க எடுக்க வளரும், கொடுக்க கொடுக்க வளரும்.
யாருன்னு சொன்னாங்க.
அதுதான் கல்வியினுடைய சிறப்பே.
Vote of thanks.
நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரை காமுறுவர். கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்னா என்ன அர்த்தம்?
தாமரை பூத்த தடாகத்திலே தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ந்ததைப் போல அறிவாளிகள், படித்தவர்கள், நல்ல மாணவர்கள், கற்கின்ற மாணவர்கள் ஒன்று சேருவது. ஆனால் காட்டிலே இறந்து கிடக்கின்ற மிருகத்தை கொத்தி தீங்கின்ற காக்கையும் அந்த இறந்த மிருகம் சேருவது முட்டாள்கள், படிக்காதவர்கள், கல்லூரியிலே நேரத்தை வீணாக போக்குபவர்கள் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி சென்றவன் தமிழன். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம். புரிந்து கொள்ளாவிட்டால் நஷ்டம் நமக்குத்தான். இந்த கல்வி என்ன பண்ணும்? அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. தெரியுமா உங்களுக்கு? நாம் ஏன் படிக்க வேண்டும்? ஏழை பிள்ளைகளை ஏன் படிக்க வேண்டும்? பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும் போது பணத்தால், நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே ஆள முடியும். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்டங்களை எல்லாம் ஆட்சி செய்தோமே, எதை வைத்துக் கொண்டு? பணத்தை வைத்துக் கொண்டா? படிக்கின்ற கல்வியை வைத்துக் கொண்டுதானே. இதை புரிந்து கொள்கின்ற தருணம் இதுவல்லவா? அதை உணர்ந்து பேச வேண்டியது, படிக்க வேண்டியது நீங்கள் அல்லவா? எக்குடி பிறப்பினும் யாவரை ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக வென்பர். என்ன ஜாதி மதம் குலம் ஏழை பணக்காரன் ஒண்ணும் கிடையாது, நீ படிச்சா மேலவான்னு கூப்பிடுவோம். படிக்கணும்ல நண்பர்களே. எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகாணாமல் நின்றபடி விழும். பாரதிதாசன். படிக்கலைன்னா எவ்வளவு பணம் இருந்தாலும் அடுத்த தலைமுறையில உளுந்துருண்டான். அதே படிச்சா ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில நீ படிச்சிட்டேன்னா 7 பிறவிக்கு அது உதவுண்டான்ட்டார் சொன்னவர் வள்ளுவர். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நீ. அதனால்தான் பாரதி சொல்லுவான், என் அரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ.
தான் இருக்கே தவிர.
உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனையாது கற்றல் நன்றே. பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். பெற்ற தாய் கூட எல்லா பிள்ளைகள்ட்டையும் அன்பா ஒரே மாதிரி இருப்பாங்களாம். நல்லா படிக்கிற பிள்ளைகிட்ட மனசுல கொஞ்சம் பாசத்தை அதிகமா வச்சிருப்பாங்க. இதற்காகவெல்லாம் படிக்க வேண்டும். நண்பர்களே, மாசிடோனியா அரண்மனையிலே மன்னன் Alexander, the man who conquered the entire world, ராணுவ உடையோடு நிற்கின்றான். மக்கள் சாரி சாரியாக வருகின்றார்கள், தன்னை பார்க்க வருகின்றார்கள் என்று உடையை சரி செய்து கொண்டு நிற்கின்றான். ஒருத்தன் கூட அவரை பார்க்கல, எல்லாம் நேரா போறான்.
தளபதி அழைத்து கேட்கின்றான், சரித்திர உண்மை நான் சொல்லுவது, எங்கடா போறான்னு கேட்கிறான். டயோஜனிஸ்னு ஒரு பெரிய ஞானி இருக்காரு, அவருடைய பேச்சை கேட்கறதுக்காக போறான். ஏன் நாட்டுல எனக்கு தெரியாம யாரா போய் அவனை அழைச்சிட்டு வான்னு சொல்லி தளபதி கிட்ட சொல்றான்.
Inaugural சொல்லாமா பேசாம?
தளபதி அழைக்க போறான்.
போதும்.
இப்படி ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்து இருக்க Thomas Alva Edison பிறக்கல, மின்சார பல்பு கண்டுபிடிக்கல.
Call upon the Honorable Dean for the Assemblies College Parliament for the inaugural
சூரிய வெளிச்சத்திலே காலை 6 மணிக்கு படித்து படித்து சொல்லிக் கொண்டிருக்கின்றான்.
வருக வருக வருக.
இவன் போய் வா அரண்மனையில வந்து ராஜாவை பாருங்கிறான். நான் ஒரு ராஜாவை பார்க்கணும்னு சொல்லலையேங்கிறான். இல்ல ராஜா ஒன்ன பார்க்கணுங்கிறாருனா, நீ வந்து அப்படின்னா ராஜா வர சொல்றாங்க. எப்படி போய் சொல்றது? வேற வழியில போய் சொல்றான். என்னை வர சொன்னானா என்று கேட்ட அலெக்சாண்டர் குதிரையை எடுத்துக்கொண்டு போகின்றான். ஆயிரக்கணக்கான பேர் அமர்ந்திருக்கின்ற இடத்திலே புத்தகத்தை வைத்து சம்மணமிட்டு உட்கார்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றான் கருத்துக்களை. குதிரையை கொண்டு போய் குறுக்க நிறுத்துறான். புத்தகங்களிலிருந்து கண்ணை அகற்றாமல் சூரிய ஒளியிலே நான் படித்து மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். குதிரையை குறுக்கே நிறுத்துகின்ற முட்டாளே குதிரையை அகற்றி நிறுத்துங்கிறான். யார? அலெக்சாண்டரை. இவனுடைய துணியை பார்த்து விட்டு குதிரையை அகற்றி நிறுத்திவிட்டு இறங்குகிறான். அவன் எந்திரிக்கிறான். என்ன வேணும்னு கேட்கிறான். உலகத்தை ஜெயித்த மாவீரனை என்ன வேண்டும்னு கேட்கிறான். ஒரே ஒரு கேள்விதான், இந்த மக்கள் உலகத்தை ஜெயித்த என்னை பார்க்காமல் உன்னை பார்க்க வருகிறார்களே ஏன்னு கேட்கிறான். இதற்காகவா இவ்வளவு தூரம் வந்தாய் அலெக்சாண்டர்? நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவனடா, நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னையே வென்றவனடா. மண்ணை வென்ற உன்னை விடுத்து தன்னையே வென்ற என்னை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று சொன்னான். நின்னு சல்யூட் அடிச்சுட்டு போனான். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்திட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்திட்டப்பட வேண்டுமென்றால் தொடர்ந்து படிக்கும் போது பாட புத்தகங்களையும் அதற்கு பிறகு நூலகத்தில் புத்தகங்களையும் தொடர்ந்து படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நமக்கு நிறைய ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் நிறைய ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு நிறைய அறிவு வேண்டுமென்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். பட்டப்படிப்பு முடிந்தவுடன் கூட முடித்துவிட்டு வெளியிலே செல்லுகின்ற மாணவர்களே, பட்டப்படிப்பு முடிந்தவுடன் புத்தகங்களை தூக்கி மேடையிலே அல்லது மூலையிலே எரிந்துவிட்டு படிப்பு முடிந்ததாக யாரேனும் நினைப்பார்களே ஆனால் நினைத்த உயரத்தை அடைய முடியாது, அடைந்த உயரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. இந்த இடத்திலே உங்களுடைய தலைவர் உரையாற்றுவதை நான் உட்கார்ந்து கேட்டேன். நான் ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் பேசுபவன். கையில பேப்பர் இல்லாம 10 நிமிஷம் என்ன சொல்லணுமோ ரத்தன சுருக்கமா சொன்ன ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் சொன்ன ஒரே கல்லூரி பள்ளி தலைவரை நான் இந்த மேடையிலே சந்தித்திருக்கின்றேன். இப்போது உங்களுக்கு தெரிகிறதா?
A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days now. எந்த பாடத்தை கொடுத்தாலும் எந்த தலைப்பை கொடுத்தாலும் கையில பேப்பரே இல்லாம பேசுற லாரி கிங் அப்படிங்கிறவன்ட்ட போய் கேட்கிறான், சின்ன வயசுல நீ செஞ்ச தப்பு என்னடான்னு. அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? நிறைய புத்தகங்கள் இருந்துச்சு, படிக்காம விட்டுட்டாங்க. யாரு? உலகத்துல புத்திசாலி. அப்ப நம்மெல்லாம் ஏன் அப்படி சொல்றாங்க? நண்பர்களே, நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களே மேன்மையானவர்கள் என்று அடித்து சொல்லுவேன். அது மட்டுமல்ல, கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலம் அதன்படி நடப்பதன் மூலமும் மட்டுமே நாமும் உயர்ந்து இந்த நாட்டையும் வீட்டையும் படிக்கின்ற கல்லூரியையும் உயர்த்த முடியும். நீ நூலகத்திற்கு போ, நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும், புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும் சொன்னவர் ஜெயகாந்தன். ஏன் புத்தகங்களை படிக்க வேண்டும்? கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் உங்களுக்கு படிப்பதற்கு கற்றுத்தருகின்றன. அதற்கு பிறகு நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக படிக்க வேண்டும். இந்த உலகத்தை எப்படி ஜெயிப்பது, உன்னை எப்படி நீ அறிந்து கொள்வது, மனிதர்களை எப்படி புரிந்து கொள்வது, வாழ்க்கையில் எப்படி ஜெயிப்பது, உண்மை ஒழுக்கமாக வாழ்வது எப்படி, போராட கற்றுக்கொள்வது எப்படி, போராட்டத்திலே தோல்வி வந்தால் தடைகளை தவிர்த்தெறிந்து முன்னேறுவது எப்படி, அத்துணையையும் நீங்கள் புத்தகங்களிலிருந்து மட்டுமே பெற முடியும். நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்று சொன்னவர் நெல்சன் மண்டேலா. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. ஏன் அவரெல்லாம் அப்படி சொன்னார்கள்? அத்துணை பேரும் படித்தவர்கள். எப்படி படித்தார்கள்? நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க கவிதைகளை கேட்டுக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையே அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் பேரறிஞர் அண்ணா. அது மட்டுமல்ல, படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தினால் இந்த பாரினையே ஆள முடியும் என்று படித்து படித்து சொல்லி இது போன்ற மேடையிலே உரையாற்றும் போது விழுந்து இறந்தே போனார் மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்கள்.